ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். வாங்க, இன்றைக்கி என்ன வேலை செய்கிறோன்னு இந்த வீடியோவை பார்க்கலாம். அதாவது உளுந்த செடி வந்து காய் வச்சிருச்சு, இன்னும் பூ இருக்குது. இருந்தாலும் சரி வச்ச காயெல்லாம் உளுந்துருன்னு சொல்லி செடி இன்றைக்கி வந்து பிடுங்கிட்டுருக்கோம். அந்த சைடு பாதி பிடுங்கணும். அப்புறம் வெயிலாக இருக்குன்னு சொல்லி இங்கே வந்து 1 2 3 4 5 6 6 7 பார், அதாவது 7 பார் பிடுங்கிட்டு தான் பாதி எடுத்துகிட்டு போயாச்சு. அங்கே கொண்டு போய் வெயிலாக இருக்குன்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மா பறிச்சிட்ருக்காங்க. நிழலில் கொண்டு போய் போட்டு இங்கே பாதி வந்து பிடுங்கி வச்சுருக்கோம். அங்கே கொண்டு போய் போட்டு பறிக்கணும் காய் எல்லாத்தையும். பாருங்கள், இன்னும் நிறைய செடியில் வந்து பூ வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் அந்த காய் வரும்னு பார்த்தா இந்த காயெல்லாம் போயிருன்னு சொல்லி எல்லாம் பறிச்சிட்ருக்கோம். அதெல்லாம் செடியெல்லாம் பிடுங்கணும். எல்லாம் பாதி பிடுங்கினேன். நிறைய புல்லு இருக்குது. பாதி பாதி செடியெல்லாம் தான் இந்த மாதிரி உடஞ்சி போயிடுது. பாருங்களேன், இந்த குச்சி கிழங்குக்குள்ளே தான் போட்டிருந்தோமா, அதெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. இது வந்து பில்லுக்கு வந்து ஒரு களை வெட்டி அப்புறம் உப்பு வச்சா தண்ணி கட்டினா செடி சூப்பராக வந்துடும். இன்றைக்கி தான் வந்து பிடுங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது இந்த வயலில் தான் 2 பாத்தி கூட என்ன பிடுங்கலை. நான் 1 2 3 வயல் கிடக்கு ஃபுல்லும். காற்று அப்படியே சில்லுன்னு அடிக்குது. வாங்க உளுந்து செடி வாங்க.
இதுலேயும் நிறையா பூ இருக்குது. அப்புறம் இந்த காயெல்லாம் போயிருமே. பார்த்து தான் பிடுங்கணும், எங்கேயாவது குச்சி செடி போயிட போகுது. பாருங்க எவ்வளோ பெரிய. இதெல்லாம் இன்னும் அள்ளி கொண்டு போய் அங்கே போடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.